அடையப்பா, எங்கட தமிழர் கலாச்சாரம் எங்கே போகுது, இளம் சந்ததியினர் எப்படி கொண்டு போகணும்னு சொல்லி ஒன்றுமே செய்யலாம் கிடக்குன. எவ்வளவுதான் நாங்கள் எடுத்து சொல்லி எவ்வளவுதான் பேசினாலும் இன்றைக்கு நிறைய பேர்ட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றோர் கையில் தான் எல்லாம் இருக்குது. பெற்றோர் தான் நீங்கள் அந்த வழி வந்து வந்த நீங்கள் என்று சொல்லிக்கல பிள்ளைகளுக்கு. இப்போ ஓயல் பரீட்சை முடிஞ்ச கையோட பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லி. எங்களோட காலத்திலே நாங்கள் ஸ்கூலெல்லாம் படித்து வந்திருக்கோம் தான். இந்த நீளம் தெளிக்கலாம் நடந்தான் இருக்குது. அதுவும் எவ்வளவு அடக்கு ஒடுக்கமாக பெண்களோட சம்மந்தப்படாமல் பொடியல்ல இதாண்டி இதாண்டி அதுவும் ஒரு ஒரு அமைதியான வழியில் போகும். இருந்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு சண்டை வரும் படியல், அது பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நடு வீதி ஓரங்களில் இன்றைக்கு எங்கட பிள்ளைகள் செய்கிற வேலைகள் யார் காரணம்? பெற்றோர் காரணம். சொல்லுவாங்கல்ல, பிள்ளைகளுக்கு தமிழ் பேரை வையுங்கூட, எங்கட தமிழர் வரலாற்றில் எடுத்து சொல்லுங்கூட, நாங்கள் இப்படித்தான் ஒரு பண்பாட்டோட வளர்ந்தாக்கள், வளர்க்கப்பட்ட ஆட்கள், பின்னால் போகிற நாங்கள் போகிற பாதைகளில் இதுகளை கொண்டு போய் உங்களோட சந்ததிகளுக்கும் கொண்டே கடத்தோணும் என்று சொல்லி சொல்லுங்கோ சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு சொல்லி அவங்களும் கத்தி இப்போ நாங்களும் கத்தி எந்தவித பிரியோசனம் இல்லா இல்லை என்று சொல்கிற அளவுக்கு தான் இப்படியான சம்பவங்கள் எங்களோட நாட்டில் நடக்குது. தாய் தகப்பனும் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறீங்க. நீங்கள் அந்த வழி வந்த என்று சொன்னால் கொஞ்சம் சிந்தியுங்கோ. நான் ஒருத்தன் சிந்திக்கிறதை எல்லாரும் சிந்திச்சா சரியாக வரும். இன்னொருத்தன் லைஃப்பில் போயிட்டு நான் தலையிடுறதுக்கு நான் பெரிய மேதாவியும் இல்லை, நான் பெரிய தலைமைத்துவம் இல்லை. ஆனால் நாங்கள் ஒவ்வொருவரும் இதை சிந்திக்க வெளிக்கிடணும். இந்த ஃபோட்டோவை பார்த்தா என்ன தெரியுதுண்ணே, நீங்கள் அழிச்சிருவீங்களா? நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், இன்னொரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் போகும் நீங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருவீங்க. நூறு வருஷமோ இருநூறு வருஷம் தாண்டி எதையும் கொண்டு போக போகிறல. நீங்களும் எல்லா பழைய சில்லறை கொட்டி சிதறின கதமாக தான் உங்களோட வேலைப்பாடுகள் இருக்குது. இளஞ்சந்ததியினர் நீங்கள் புது ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் சொல்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு புத்திமதி சொன்னாலும் நாங்கள் கேட்க மாட்டோம். நீ கத்துறதை கற்று நாங்கள் கேட்க மாட்டோம். நான் ஒருத்தன் கத்தி இந்த உலகம் இருந்த பொருளை எல்லாரும் தான் கத்துறாங்க. பிள்ளைகளே இப்படி செய்யாங்க, யார் இல்லை பெற்றவங்க பார்க்கணும் மேடம். என்ற வீட்லேயும் பிள்ளைகள் இருக்குது இன்றைக்கு. நான் பெருமைக்கு சொல்லலை, கண்ணை காட்டினா கூட அதுகள் பயப்படுங்க. அந்தளவுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன், அந்தளவுக்கு சரியான முறையில் எல்லாத்தையும் சொல்லியும் கொடுத்துருக்கேன். எந்த வழியில் போகணும்னு சொல்லி அதுகளுக்கும் தெரியுது, நல்லா படிக்குது. நான் ஒவ்வொரு ஆளும் இப்படி நினைச்சா எங்களோட சமுதாயம் நல்லா இருக்குமாடா. நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்களோ ஒன்றுமா தெரியும். இன்றைக்கு இந்த ஓஎல் எக்ஸாம் எழுதி முடியும் இந்த நடு ரோட்டில் நின்று எங்களோட தமிழ் சமுதாயத்தில் மானத்தை வாங்குறீங்களே, உங்களை என்ன சொல்கிறேன்னு தெரியாது கிடக்கு. இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு இது தமிழா சிங்களமான்னு சொல்ல வரேன்னா, இது தமிழர் பகுதியில் நடந்த ஒரு சம்பவம் தான். ஆ என்ன நடக்குதுன்னு பெற்றோர் உத்து கவனிங்கடா. இந்த பிள்ளைகளுக்கு அறிவில்லை, ஏன் அப்படி தலைதெறிக்க வளர்க்கப்பட்டு விட்டுருக்குது. வீட்டில் என்ன செய்கிறீங்க ஏது செய்றீங்கன்னு கேட்குற கேள்வி கேட்குறதுக்கு இல்லை யாரும். பெற்றோரும் தங்கட பாட்டில் இன்றைக்கு ரோட்டில் நின்று என்ன செய்கிறோம், நாலு பேர் பார்த்தா என்ன நடக்கும், அந்த பொடிகளுக்கும் முக்கியமாக பெண் பிள்ளைகளை மட்டும் புள்ள சொல்ல மாட்டேனா, பொடிகளை இந்த காலத்தில் பொடிகளுக்கும் சொல்லி வளர்க்கணும். என்ன பிள்ளைகளுக்கு அச்சம்மடம் நாணம் கௌரவம் எல்லாம் சொல்லி வளர்க்குற தாய் தகப்பன் பொடிகளுக்கும் சொல்லி வளர்வாங்க. அடே இப்படி இருக்குது, நாளைக்கு நீங்கள் சமுதாயத்தில் இப்படி நடக்கக்கூடாது என்று சொல்லி நீங்கள் அதுகளையும் சொல்லி வளர்க்கணும். என்ன எல்லாத்துக்கும் பெண் பிள்ளைகளை போயிட்டு குத்தம் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. பொடியலையும் நாங்கள் <clears throat> பெண் பிள்ளைகளை அங்கே தொட விடாத இங்கே தொட விடான்னு சொல்லி வளர்க்குறத விட பொடியலுக்கு இங்கே தொட்டா புள்ள இங்கே தொட்டா புள்ள தம்பி இது தப்பான விஷயம்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து நாங்கள் வளர்த்தெடுத்தோம்னு சொன்னால் சமுதாயம் நல்லா வரும். கத்தி கத்தி நாங்கள் எத்தனை தரம் சொல்லி என்ன சொல்லி இப்போ உங்களோட அட்வைஸ்ன்னு வந்தாவே உங்களுக்கு அது பிடிக்குது இல்லை. ஆனால் தாய் தகப்பன் அதை சின்ன வயசுலேருந்து சொல்லி வளர்த்துட்டீங்கன்னு சொன்னால்.